தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக கல்வி சிந்தனை என்கின்ற நிகழ்ச்சியில் நாம் இந்த வாரம் பார்க்க இருக்கிற செய்தி என்னன்னு சொன்னால், ஸ்காலர்ஷிப் சம்மந்தமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஸ்காலர்ஷிப் இன்றைக்கி அரசாங்கம் வந்து ரெண்டு வகையாக நமக்கு அரசாங்கத்தில் ஸ்காலர்ஷிப்பை பெற முடியும். ஒன்று மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய ஸ்காலர்ஷிப், இன்னொன்று வந்து மாநில அரசாங்கம் வழங்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பு. அதில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் வகை வந்து என்னென்னா, மத்திய அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இது வந்து scholarship dot government dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா பல்வேறு வகையான ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு ஸ்கீம்ஸை பற்றி தான் நம்ம இப்போது தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போது முதலாவதாக வந்து என்ன ஸ்கீம் வந்து நமக்கு இருக்குது, அவைலபிளாக இருக்குது அப்படின்னா, சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் வந்து நமக்கு இப்போது அவைலபிளாக இருக்குது. இது வந்து விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி வந்து வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட எண்டு டேட் வந்து முடியுது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எவ்வளோ சீக்கிரமாக இதை நம்ம வந்து அப்ளை பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம இதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இந்த சென்ட்ரல் செக்டார் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படின்னா யாருக்கு இதை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, டுவெல்த்து முடித்த மாணவர்கள், பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள், அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்க அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் தான். ஸோ என்னென்ன வகையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் இருக்கும், மருத்துவம் எடுத்து படிப்பாங்க, மருத்துவத்துறை படிப்பாங்க, அதே மாதிரி ஆர்ட்ஸ் எடுத்து படிப்பாங்க, லா எடுத்து படிப்பாங்க. இது மாதிரி என்னென்ன டிகிரி கோர்சஸ் இருக்கோ ஸோ அந்த கோர்சஸ் எல்லாம் வந்து எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள், முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஸ்காலர்ஷிப்பை வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் என்ன செஞ்சுருப்பீங்கன்னா, காலேஜ் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இது அதிகமாக இருக்குது. இதில் வந்து எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்திருக்கணும். இது முதல் தகவல். ரெண்டாவது வந்து என்னென்னு சொன்னால், இந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஐம்பது சதவீதம் யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா பெண்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதை நம்ம குறிப்பாக இங்கே பதிவு செஞ்சுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்க எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு அவங்களால என்ன செய்ய முடியும், அதிகபட்ச தொகையாக இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறது மூலமாக அவங்க அந்த தொகையை அடைய முடியும். அதே போன்று பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து ஆண்டு வருமானம் நமக்கு இருக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே இதில் வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அதாவது டென்த்து டுவெல்த்து பேட்டர்ன் சொல்லுவாங்க. Tenth plus one plus two இந்த பேட்டர்னில் கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்கள் இந்த ஸ்காலர்ஷிப்பை வந்து நம்ம என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்காலர்ஷிப் நான் வந்து எதில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்எஸ்பி போர்ட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மாணவர்களிடத்தில் செய்ய இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்னென்ன அவங்கக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுடைய ஆதாரோடு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து லிங்க்கில் இருக்கணும், லிங்காக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. ஏன்னா நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி வந்து போகும். அதனால் ஆதார் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதார் நம்பரை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, மொபைல் நம்பரை லிங்க் பண்ணிவிடுங்க. இது முதல் தகவல். ரெண்டாவது வந்து என்னென்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் வந்து லிங்க் ஆகியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நிறைய மாணவர்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். இந்த உதவித்தொகை பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக தான் உங்களுக்கு தரப்படும். அதனால் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதோட ஆதார் எண்ணை வந்து இணைச்சிருங்க. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் பொழுது உங்களுடைய மொபைல் நம்பரும் அந்த அக்கௌண்ட் நம்பரோட இணைஞ்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. அந்த டாக்குமெண்ட்டும் உங்கள் கையில் இருக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொன்னால், மார்க் ஷீட் இருக்கணும். டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டை கம்பல்சரியாக மாணவர்கள் வைத்திருக்கணும். போனஃபைடு சர்டிஃபிகேட் இருக்கணும். போனஃபைடு சர்டிஃபிகேட் இல்லாதவங்க அதுலேயே அந்த லிங்க்லேயே ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய காலேஜில் நீங்கள் ஃபில்அப் பண்ணி சைன் சீல் வாங்கினீங்கன்னா அதை வந்து அந்த போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நேட்டிவிட்டி ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரூஃப் வந்து ஐடென்டி ப்ரூஃப் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வைக்க வச்சுருக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக இருக்கணும். சொல்லப்பட்ட இந்த தகவல்கள், இந்த டாக்குமெண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், என்எஸ்பி என்ற அந்த போர்ட்டலுக்குள்ளே போய் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்து அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னு சொன்னால், இந்த என்எஸ்பி போர்ட்டல் உள்ள நீங்கள் போயிட்டீங்க. போனதுக்கு பிறகு ஓடிஆர் அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். ஓடிஆர்னா என்னென்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இதை நீங்கள் ஒரு முறை ஜென்ரேட் பண்ணிட்டாலே அடுத்தடுத்த வருடங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த நம்பரை வச்சு நீங்கள் ரினியூவல் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெஷராக இருக்கிறவங்க கம்பல்சரி ஓடிஆர் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஓடிஆர் நம்பரை வந்து வைத்திருக்கணும். ஃப்ரெஷராக இல்லாதவங்க, ரினியூவல் பண்ணுறவங்க ஆல்ரெடி நீங்கள் ஜென்ரேட் பண்ண அந்த ஓடிஆர் நம்பரை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஷர் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ ஓடிஆர் நம்பரை பெறுவதற்கு வந்து என்எஸ்பி அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இருக்குது. அந்த ஆப்பை வந்து உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அந்த என்எஸ்பியுடைய வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா அவங்களே அந்த ஆப்புடைய லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து கைட்லைன்ஸ்னு வரும். ஸோ அந்த கைட்லைன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் என்ன செய்யணும், படிச்சுட்டு கீழே வந்து அக்செப்ட்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் ஸ்டெப்பு போகும். செகண்ட் ஸ்டெப்பில் வந்து உங்களுடைய ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கொடுத்த உடனே உங்களுக்கு கேப்சா கேட்கும். கேப்சாவையும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தபடியாக ஆதார் நம்பரு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். பேங்க்கோட லிங்காக இருக்கிற அந்த ஆதார் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அதுலேயும் வந்து கேப்சா வரும். ஸோ தேர்ட் ஸ்டெப் வந்து இது வரும். ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஆதார் நம்பர் கொடுத்த உடனே கேப்சா வரும். கேப்சாவை கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ஃபோர்த்து ஸ்டெப்புக்கு அது மூவ் ஆகும். ஃபோர்த்து ஸ்டெப்பில் வந்து உங்களுடைய தந்தை தாய் ரெண்டு பேருடைய நேமை வந்து அங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபாதர் நேமும் மதருடைய நேமும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து மெயில் ஐடி கொடுக்கும். மெயில் ஐடி வந்து உங்களுடைய ஆப்ஷனல் தான். மெயில் ஐடி இருந்தால் மெயில் ஐடி கண்டிப்பாக கொடுங்க. ஸோ ஃபோர்த்து ஸ்டெப்பில் கேப்சா வரும். கேப்சாவை நீங்கள் கொடுத்த உடனே ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் சேவ் கொடுத்ததுக்கப்புறமா ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஆதார் ஃபேஸ் வெரிஃபிகேஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆதார் ஃபேஸ் வெரிஃபிகேஷன்ற அதுலேயே என்எஸ்பியிலே வந்து கே இகேஒய்சி அப்படிங்கிற அந்த ஆதார் வெரிஃபிகேஷன் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இகேஒய்சி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே உங்களுடைய ஃபேஸ் வந்து அங்கே புகைப்படம் எடுக்கிற மாதிரி, இப்போ நம்ம ஆதார் எடுக்கும்போது புகைப்படம் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஒரு புகைப்படம் வந்து எடுப்பாங்க. அதை நீங்களே உங்களுடைய ஃபோனில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சில பேர் வந்து இதை கவனிக்க வேண்டிய மாணவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது சில பேர் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்க, கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னா அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கண்ணாடியை கழட்டிட்டு உங்களுடைய கண்ணை தான் அது என்ன செய்யும்னா கேப்சர் பண்ணும். ஸோ அதனால் கண்ணு கண்டிப்பாக தெளிவாக அந்த ஃபோட்டோவில் விழுற மாதிரி பார்க்கணும். கொஞ்சம் நீங்கள் ஷேக் பண்ணாலே உங்களுக்கு அங்கே வந்து என்ன ஆகும்னா க்ரீன் கலர் எரியும். ஸோ க்ரீன் கலர் எரிஞ்ச உடனே ஏற்கனவே ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்போ தான் என்ன ஆகும்னு சொன்னால் ஓடிஆர் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அதுலேயே உங்களுக்கு காட்டும், க்ரீன் கலரில் ஒரு சிம்பிள் வரும், ஓடிஆர் நம்பர் ஜென்ரேட்டடுன்னு சொல்லி. ஸோ இந்த ஓடிஆர் நம்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்எஸ்பி அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இப்போ ஓடிஆர் நம்பர் ஜென்ரேட் ஆன உடனே உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குல்ல, அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிஆர் நம்பரும் ப்ளஸ் பாஸ்வேர்டும் வந்துடும். ஸோ அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் சேஞ்ச் பாஸ்வேர்டு வரும். கம்பல்சரி நீங்கள் பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், என்எஸ்பி போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து என்னென்னா என்எஸ்பி ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுவீங்க. அந்த டவுன்லோட் பண்ணி அது உள்ளே போயிட்டு ஓடிஆர் ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு நாலு ஸ்டெப் இருக்கும். அந்த நாலு ஸ்டெப்பு முடித்த உடனே ரெஃபரன்ஸ் நம்பரு ஜென்ரேட் ஆகும்.
ரெண்டாவதாக வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னால் ஆதார் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் பண்ணுவீங்க. அதில் வந்து இகேஒய்சி அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கு பிறகு ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓடிஆர் நம்பர் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இந்த ஓடிஆர் நம்பர் க்ரியேட் ஆன உடனே உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். இதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க, ஸோ அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப் தெளிவாக அங்கே கொடுத்துருப்பாங்க. அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப்பை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அல்லது ரினியூவலாக கேட்கும். ஸோ ஃப்ரெஷ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை கொடுத்ததுக்கு பிறகு அது ஸ்டேட்டு, எந்த ஸ்டேட்டில் நீங்கள் இருக்கீங்க அது கேட்கும். அதிலே வந்து போஸ்ட் மெட்ரிக்காக ப்ரீ மெட்ரிக்காக இருக்கும். கம்பல்சரி நீங்கள் வந்து போஸ்ட் மெட்ரிக்கை தான் வந்து கிளிக் பண்ணணும். அதுக்கு பிறகு என்ன என்ன வகைக்காக இது உள்ளே வந்திருக்கீங்கன்றது ஸ்காலர்ஷிப் பண்ணுற ஒரு ஆப்ஷன் வரும். ஸ்காலர்ஷிப்பை வந்து கிளிக் பண்ண உடனே ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்த உடனே ப்ரொசீடு வந்துடும். ப்ரொசீடு கொடுத்ததுக்கு பிறகு ஃபில் அப்ளிகேஷன், அப்போது அப்ளிகேஷனுக்குள்ளே மூவ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகேஷனுக்குள்ளே மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்பாங்க. ஸோ ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வந்து என்னென்னு சொன்னால் உங்களுடைய பெயர், உங்களுடைய state, district, contact number, father name, இது மாதிரி பல டீட்டெயில்ஸ் வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த பொதுவான தகவல்களை நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு நெக்ஸ்ட்டு கொடுப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கு பிறகு அகாடமிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் வந்து கம்யூனிட்டி, ரிலீஜியன், அதே மாதிரி ஆனுவல் இன்கம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒர்க்கு டைப்பு, நம்மளுடைய ஃபாதர் வந்து எந்த டைப் ஆஃப் ஒர்க் வந்து பண்ணுறாங்க, அவங்க என்ன வகையான வேலைகளை செய்கிறாங்கன்றத கம்பல்சரி கேட்கும். இந்த இடத்துல இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எயிட்டி பர்சன்டேஜ் மார்க் இல்லாதவங்க இந்த செய்யக்கூடிய அந்த தொழிலை வைத்து அவங்களுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்படும். அதன் மூலமாக அவங்களுக்கு அந்த ஸ்கீம் வந்து அப்ளை ஆகும். ஸோ அதனால் அதை தெளிவாக வந்து படித்து பார்த்து அதை என்ன செய்யுங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு பிறகு அகாடமிக் டீட்டெயில்ஸ் வந்து மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், அதற்கு பிறகு அகாடமிக் டீட்டெயில்ஸ். ஸோ அகாடமிக் டீட்டெயில்ஸில் வந்து என்னென்ன கேட்கப்படும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இன்ஸ்டியூட்டு. ஸோ நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் படிக்கிறீங்க, ஸோ அந்த இன்ஸ்டியூட் நேம் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து பேர் வந்துடும். டைப் பண்ணிங்க உங்களுடைய ஸ்கூல் நேம் ஒரு நாலு வார்த்தை அடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலு வார்த்தை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த காலேஜோடைய நேம் வந்து அங்கே காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடணும். ஸோ ரெண்டாவது ஸ்டெப்பு, காலேஜை நீங்கள் செலக்ட் பண்ண உடனே எந்த கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கிளாரிட்டி கொடுக்கணும். ஸோ ஆர்ட்ஸாக எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து மார்க் ஷீட்டு டீட்டெயில்ஸு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி tenth mark sheet, twelfth mark sheet compulsory வேணும். ஸோ டென்த்து மார்க்கில் நீங்கள் என்னென்ன மார்க் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ பெர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க, எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, எந்த போர்டு அப்ளை பண்ணி எழுதுனீங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதே மாதிரி டுவெல்த்து டுவெல்த்தில் நீங்கள் என்ன மார்க் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ பெர்சன்டேஜு, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ டென்த்து மார்க் டீட்டெயில்ஸ் கொடுப்பீங்க, டுவெல்த்து டீட்டெயில்ஸ் கொடுப்பீங்க. அதற்கு பிறகு ப்ரீவியஸ் அகாடமிக் டீட்டெயில்ஸை வந்து கொடுப்பீங்க. ஸோ அது டென்த்து டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, அல்லது காலேஜ் முடித்து பிஜி பண்ணக்கூடியவங்க, ஸோ அவங்க வந்து யூஜி டீட்டெயில்ஸை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ யூஜியில் வந்து நீங்கள் என்ன மார்க் எடுத்திருக்கீங்களோ அதனுடைய டீட்டெயில்ஸை வந்து ப்ரீவியஸ் அகாடமிக் டீட்டெயில்ஸாக கருதப்படும். ஸோ அதில் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணுவீங்க. கொடுத்ததுக்கு பிறகு அடுத்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு. ஸோ இந்த இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கு பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே அப்ளிகேஷன் ஸ்பெசிஃபிகேஷன் வரும். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன்னா என்னன்னு சொன்னால், நம்மளுடைய தந்தை ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இல்லை நாம் டிசபிலிட்டியாக இருக்கிறோமா, ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருந்ததுன்னா அதை மென்ஷன் பண்ணி அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அது ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓகே கொடுத்து அதுக்குள்ளே போகணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூக்குள்ளே போயிடும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுத்ததுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பெர்சன்டேஜ் மார்க் மார்க்கு மார்க்கினுடைய பெர்சன்டேஜு, நம்மளுடைய தந்தை என்ன தொழில் செய்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜ் மார்க்கு, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வைத்து நம்ம எந்த ஸ்கீமுக்குள்ளே வரோம் அப்படிங்கிறது அங்கே ஷோ ஆகும். ஸோ அந்த ஸ்கீமை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா செலக்ட் பண்ணணும். ஸோ எந்தெந்த ஸ்கீமுக்குள்ளே நம்ம வரோம் அப்படிங்கிறத அங்கே காட்டும். ஸோ எதுலேயுமே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஸ்கீமுக்குள்ளேயும் இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை வந்து பண்ண முடியாது. ஸோ நாம் அப்ளை பண்ண நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி அந்த ஸ்கீம் வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த ஸ்கீமை நீங்கள் என்ன செய்யணும்னா கிளிக் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே மூவ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து ஸ்கீம் ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ். ஸோ அதில் கேட்கக்கூடிய என்ன ஸ்பெசிஃபிக்கோ அந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாவது ஸ்டெப்பாக வந்து என்ன ஆகும்னா டாக்குமெண்ட் அப்லோடு, அதாவது டாக்குமெண்ட் அப்லோடுன்னு சொல்லுவாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் tenth mark sheet, twelfth mark sheet, அதன் பிறகு bonafide certificate, community certificate, income certificate. So ஐந்து சான்றிதழ் வந்து கம்பல்சரி உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த ஐந்து சான்றிதழ் அங்கே வந்து அப்லோடு வந்து கேட்கும். மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் இருக்கும். அதை அப்லோட் பண்ணீங்கன்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க அதை அப்லோட் பண்ணிடலாம். அப்படி இல்லாதவங்க ஒரு ஃபார்ம் அங்கே ஜென்ரேஷன் இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்லப் பண்ணி உங்களுடைய காலேஜில் வந்து சீல் சைன் வாங்கி அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா அதை வந்து உள்ளே அப்லோட் பண்ணணும். அதன் பிறகு மார்க் ஷீட் வரும். மூணாவது வந்து நேட்டிவிட்டி, நேட்டிவிட்டியை ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு ப்ரூஃப் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ ஆதார் ப்ரூஃபு, அந்த ஆதார் ப்ரூஃபை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், நேட்டிவிட்டி ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஆதார் ஒன் ஆதார் தேவையானது. ஸோ ஆதாரை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது டாக்குமெண்ட், எனி டாக்குமெண்ட் இருந்தாலும் அதை நீங்கள் என்ன செய்யலாம்னா அப்லோட் பண்ணலாம். அடுத்து வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட், என்ன கேஸ்ட்டில் நம்ம வரோம், முஸ்லீம்ஸாக இருந்தோம்னா பிசிஎம் சான்றிதழை வைத்திருக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை அப்லோட் பண்ணி முடித்த உடனே ஃபைனலாக வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ்க்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. ஸோ இதில் வந்து மூணு வகையான வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்கும். அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணி முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஸ்டியூட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ நம்மளுடைய கல்லூரியில் நம்ம கொடுத்த தகவல்களை நாம் கல்லூரியில் என்னென்ன டாக்குமெண்ட்டு ஒரு செட் ஒரு பஞ்ச் டாக்குமெண்ட் வந்து கொடுக்கணும். இது மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கல்லூரியில் வந்து அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு, ஸோ அந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி என்ன செய்வாங்கன்னா அவங்க அந்த போர்ட்டலுக்குள்ளே போவாங்க. ஸோ இன்ஸ்டியூட்டுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஒரு லாகின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லாகின்குள்ளே போய் நாம் அப்ளை பண்ணதுக்கு பிறகு அவங்க அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த காலேஜில் கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை வைத்து அவங்க சரி பார்த்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் ஓகே பண்ணி அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அப்ரூவ் பண்ண உடனே இந்த ஸ்காலர்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகும். ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டூடெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபைனலாக என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்னல அதிகபட்ச தொகை எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு. ஸோ நம்மளுடைய மார்க் பேஸ் பண்ணி நம்மளுடைய பேரண்ட் செய்யக்கூடிய அந்த ஒர்க்கை பேஸ் பண்ணி நமக்கான தொகையை வந்து முடிவு செய்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு ரிஜிஸ்டர்டு ஆதாரு, நம்மளுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த தொகை வந்து தரப்படும். ஸோ இதுதான் வந்து இந்த மொத்த ஸ்காலர்ஷிப்புக்கு உண்டான ப்ரொசீஜரை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, சரியான முறையில் வந்து ஃபில் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம பொறுமையாக ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு டைம் இருக்குது. ஆகஸ்ட் அக்டோபர் அக்டோபர் முப்பத்தொன்று வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. மேபி அந்த டைமை கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் அவசரப்பட்டு எந்த தகவலையும் என்ன செஞ்சிடாதீங்க, தவறான தகவ தகவல்களை கொடுத்துடாதீங்க. நான் மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய மிக முக்கியமானது ஸ்டூடெண்ட் கிட்ட இருக்க வேண்டியது பேங்க் அக்கௌண்ட் கம்பல்சரி இருக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதாரோட லிங்க் ஆகியிருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய மொபைல் நம்பர் ஆதார் நம்பரோட லிங்க் ஆகிருக்கணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்மக்கிட்ட கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு அந்த தொகை கண்டிப்பாக நமக்கு வந்து விழும். ஸோ ஒரு மாணவன் பெறக்கூடிய அந்த தொகை என்பது அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக அமையும். அதனால் இதை பார்க்கக்கூடிய மக்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். எண்பத்தி ரெண்டாயிரம்ன்றது வந்து ஒரு பெரிய தொகை அதிகபட்சம். ஸோ இதில் வந்து குறைந்தபட்ச தொகை ஒரு ஐம்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் எவ்வளோ வந்தாலுமே அது என்ன ஆகும், ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதனால் இது அதிகமாக மக்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மாணவர்கள் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாணவர் அணிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.